அனைவருக்கும் நமஸ்காரம். கடன் பிரச்சனை தாங்க எனக்கு ரொம்ப பெரிய தலைவலியாக இருக்குது. எது எப்படி தீர்க்கறதுனே எனக்கு தெரியல அப்படின்னு பல பேர் புலம்புறாங்க. குரு கேது, புதன் கேது. அப்போ குருவையும் புதனையும் நம்ம ரொம்ப கவனமாக எடுக்கணும். ஏன்னா அந்த கடன் பிரச்சனை இஎம்ஐயாக இருக்கலாம், பேங்க் சார்ந்து இருக்கலாம், அல்லது வந்து உங்களுக்கு வட்டி அப்படிங்கிற போதே உங்களுக்கு புதன் வந்துடுறாரு. ஸோ உங்களுக்கு உடனே தீரணும் அப்படின்னா நீங்கள் சிவன் கோயில் அல்லது பெருமாள் கோயில் அல்லது சித்தர்கள் இது மாதிரி எங்கே வந்து அன்னதானம் பண்ணுறாங்களோ அங்கே போயிட்டு நீங்கள் அந்த அன்னதானத்தை பண்ணுற இடத்துல நீங்கள் வந்து இலையில பரிமாறுறது, இலைக்கட்டு வாங்கி கொடுக்கறது, இதை சாப்பாட்டுக்கு வாங்கி கொடுங்க. அதே போல் சாமியாக இருக்கிறவங்களுக்கு, சாதுக்களுக்கு, அடியார்களுக்கு, சிவனடியார்களுக்கெல்லாம் பாத பூஜை செஞ்சுக்கிட்டே வாங்க. இது சனிக்கிழமை செய்யும் போது உங்களுக்கு கடன் படிப்படியாக குறையும் அப்படிங்கிறது அனுபவம்.